வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு முக்கியமான ரயிலுக்கு மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ தமிழில் தான் வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது யூடியூப் சார்பாக. அதை ஆதங்கமாக தெரிவித்ததுக்கு அப்புறம் அதை மாற்றிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் யூடியூப் நிர்வாகத்திற்கு நன்றி. ஏன்னா குறைய சொல்லக்கூடிய நம்ம அதை சரியான காரணத்தையும் சரியான உடனேயும் சொல்கிறது நல்லது இல்லையா? சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். அதாவது மதுரை பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக இப்போது ஈரோட்டில் இருந்து செங்கோட்டைக்கு வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ரயில், ஆரம்பத்தில் இந்த ரயில் செங்கோட்டை வரைக்கும் இல்லை, திருநெல்வேலி ஈரோடு வரைக்கும் தான் இயங்கி கொண்டிருந்தது. அப்புறம் செங்கோட்டை வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆக திருநெல்வேலி போய் தான் செங்கோட்டைக்கு போகும். தினமும் மத்தியானம் ரெண்டு மணிக்கு ஈரோட்டிலிருந்து புறப்பட்டு செல்லும். அப்படி செல்லக்கூடிய இந்த ரயிலானது வருகிற இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது ஆகிய நான்கு நாட்கள், தேதியை நல்லா குறிச்சிக்கங்க. இருபத்தேழுலேருந்து முப்பது வரைக்குமே ரெண்டு மணிக்கு வழக்கம் போல் ஈரோட்டில் இருந்து கிளம்பும். கரூருக்கும் வரும், திண்டுக்கலுக்கு வரும். திண்டுக்கலுக்கு அப்புறம் இந்த ரயில் போகாது. ஏன்னா அதற்கடுத்து பராமரிப்பு பணிகள் காரணமாக திண்டுக்கல்லிருந்து செங்கோட்டை வரைக்கும் இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது காலையில் இருபத்தி ஏழாம் தேதி செங்கோட்டையிலிருந்து கிளம்பி போகும்போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரிட்டர்ன் வரும்போது தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிற நாலு நாளில் காலையில் அஞ்சு பத்து மணிக்கு செங்கோட்டையிலிருந்து கிளம்பணும். ஆனால் இந்த ட்ரெயின் அந்த டயத்துக்கு அங்கேருந்து கிளம்பாது. ஏன்னா இந்த ட்ரெயின் தான் திண்டுக்கல்லோடு நிற்குதே, அப்புறம் எப்படி வரும்? இது முற்றிலும் அன் ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ், முன்பதிவு செய்யப்படாத எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் இயங்கக்கூடிய ரயில். ஆக இந்த நாட்களில் இந்த ரயில் திண்டுக்கல்ல இருந்து ஈரோடு வரைக்கும் ஒரு பயணிகள் ரயிலாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக பயணிகள் அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுக்க வேண்டியது அவசியமாகிறது. திருநெல்வேலி வரைக்குமே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் திண்டுக்கல்லோடு நிறுத்தப்படுறதுனால நிச்சயமாக கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் பராமரிப்பு பணிகள் அப்படிங்கிற காரணத்திற்காக அதை நடைமுறைக்கு கொண்டு வராங்க. தேதியை நல்லா குறிச்சிக்கோங்க. போகும்போது ஒரு தேதி, வரும்போது ஒரு தேதி. அதாவது ஈரோட்டிலிருந்து வரும்போது இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வரைக்கும், அதே மாதிரி செங்கோட்டையிலிருந்து ஈரோடு போகும்போது இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் ஆகிய தேதிகளில் தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போ தான் இந்த ரயிலை அதிகப்படியான பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து முன்பதிவு செய்யப்படாத ரயில் அப்படிங்கிறதுனால எல்லோருக்கும் எல்லா தகவல்களும் சென்று சேர வேண்டும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.